போராட்டம் வந்து இது வந்து கண்டிப்பாக நடத்த வேண்டிய போராட்டம் தான். இது வந்து தேவையே இல்லை இந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வரணுன்றது. இந்த அறநிலைத்துறையிலையும் நிறைய வந்து கொள்ளையடிக்கிறாங்க. அதே மாதிரி வகுப்பு சட்டத்துலையும் அதே மாதிரி பண்ணணும்னு சொல்லி தான் இது கொண்டு வந்தாங்க. இது கண்டிப்பாக கண்டனத்துக்குரியது தான். இது வரவே கூடாது.
vijay அவர்கள் அரசியலுக்கு வந்த அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டம் ஏற்படுது தமிழ்நாட்டுல. அது எப்படி பாக்குறீங்க? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
மாற்றம் எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே. ஒரு மாற்றம் வரணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இருக்கிற அரசு வேணான்னு நினைக்கிறாங்க. நாங்கள் வந்து தளபதி சொன்னதுக்கப்புறம் வந்து வீடு வீடாக குறைகள் கேட்க போனப்போ அங்கே இருக்கிற டிஎம்கே ஆட்சியிலே பொறுப்பில் இருக்கிறவங்களே நிறைய பேர் வந்து இந்த ஆட்சி வேணாம், வர்றது வந்து 2026 வந்து மாற்றம் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கே தெரியுது அவங்க ஆட்சி வந்து எவ்வளோ தூரம் மன்னராட்சி, தளபதி சொன்ன மாதிரி மன்னராட்சி மாதிரி இருக்கிறாங்க அப்படின்றது வந்து அவங்க கூட இருக்கிறவங்களுக்கே தெரியுது. அதனால தான் அவங்களே குறைகள் எழுதி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. அவங்க தெருவில் இந்த பிரச்சனை இருக்குது, நாங்கள் இத்தனை வருஷமாக போராடி இருக்கிறோம், ஆனால் வந்து திமுக ஆட்சியில் அது நிறைவேற்றி தரல, தளபதி வந்து அதை சரி பண்ணி தரணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு அது கோரிக்கையாக கொடுத்துருக்குறாங்க. அது அப்புறம் தொகுப்பு ஊதியம்னு சொல்லிட்டு பால் இந்த இதில் பிடி டீச்சர்ஸுக்கு அது வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மா வந்து அது வந்து 12,500 ரூவா ஏற்றுனாங்களாம். அதுக்கப்புறம் வந்து சம்பளம் ஏற்றவே இல்லை. அந்த 12,500 ரூவா சம்பளத்தில் தான் இன்னை வரைக்கும் வேலை செய்கிறாங்க. ஒரு வீட்டு வாடகை கொடுக்கணுன்னா கூட 8,000 9,000 கொடுக்கணும். அந்த 12,500 ரூபா வச்சு அவங்க ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு 2 குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்க எப்படி அதை வச்சு சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே ஆளுங்களே அது ஒரு குறையாக சொல்லியிருக்காங்க. அது தளபதி கிட்ட சொல்லி நாங்கள் வந்து அந்த பிடி டீச்சர்ஸுக்கு ஊதிய உயர்வு 2026 நாங்கள் வாங்கி தரோம்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துருக்கோம். நல்ல வரவேற்பு இருக்குது நான் தளபதிக்கு.
Work From home அரசியல் பண்றாரு, வீட்டிலே இருக்காரு, வெளியே வர மாட்டாரு அப்படின்ற ஒரு
Work From home அரசியல்னு சொன்னா கூட எல்லாம் கரெக்டாக தானே பண்றாரு. அவரை பார்த்து பயப்படுறாங்கல்ல, தளபதி பேரை சொன்னாலே பயப்படுறாங்கல்லண்ணா.
இல்ல. இப்போ நம்ம ஒரு அரசியல் பண்றோம்னா மக்கள் வீடு மக்களா வந்து இறங்கி,
வருவாருண்ணா, இன்னும் அடுத்த மாசத்துல இருந்து தளபதி களத்துல இறங்கி பேசுவார் எல்லாருக்கிட்டையும். அப்ப இதை விட பயப்படுவாங்க எல்லாருமே.
ஏன்னா திமுக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள்லாம் vijay ரொம்ப பயங்கரமா விமர்சனம் பண்றாங்க.
அவங்க விமர்சனம், அவங்க மேல குறை இருக்கு, அதனால விமர்சனம் பண்றாங்க. தளபதி மேல குறையே இல்லை, அதனால அவர் அதை கண்டுக்காம இருக்கிறாரு.
ஸோ இப்போ வந்து கூட்டணி வச்சா பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா திமுக
கூட்டணி இல்லைனாலும் தளபதி ஜெயிப்பாரு கண்டிப்பா.
2026ல?
2026 தளபதி தான் வருவார். பெண்களுக்கு முக்கியமா பாதுகாப்பு.
எதிர்பார்க்கறதெல்லாம் இல்ல, எங்களோட தளபதி தான்.
2026 பெண்களுக்கு தளபதி வந்தாருன்னா கண்டிப்பா பாதுகாப்பு கிடைக்கும், நிரந்தர ஒரு இது கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. தளபதி கண்டிப்பா வருவாரு. 2026 தமிழக வெற்றி கழகம் தான் ஆட்சி அமைக்கும்.
எப்படி ஃபர்ஸ்ட் போராட்டத்தை பத்தி சொல்லுங்க.
போராட்டம் வந்து இப்போ நாங்கள் எல்லாருமே எங்கள் தளபதி சொன்ன உத்தரவுப்படி நாங்கள் எல்லாருமே ஒரு ஒரு வார்டுலேயும் நாங்கள் வந்து போராட்டம் நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டோம். அதுக்கான உரிமை எங்களுக்கு வேணும், முஸ்லீம்கான உரிமையும் வேணும். அதுதான்
இப்போ வந்து vijay அவர்களோட அரசியல் வருகை எப்படி பாக்குறீங்க? அது ஒரு வருகைக்கு அப்புறம் ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா தமிழ்நாடு அரசு?
மாற்றம் நிறையவே ஆயிருக்கு, நிறையவே ஆயிருக்கு. அங்கங்கே சில பயங்களும் ஆயிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அடுத்த சிஎம் சீட்டே எங்களோட தளபதிக்கு தான்.
இல்ல அவ்வளவு கான்ஃபிடன்ஸ் சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் வந்து எம்ஜிஆராலே ஜெயிக்க முடியல தமிழ்நாட்டுல.
சார், எம்ஜிஆர் ஜெயிக்க முடியலன்னு சொல்லாதீங்க, அவர் ஜெயிச்சிருக்காரு. அவர் அதை எப்படி அவருடைய சினித்துறையை விட்டுட்டு வந்தாரோ அதே மாதிரி தான் எங்களோட தளபதியை விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்காரு. கண்டிப்பாக எங்களோட நிச்சயம் 26 கண்டிப்பாக லேடிஸ்க்காக எங்களோட வார்டுக்கு அவர் வருவார்.
இப்ப நிறைய இடத்துல என்ன சொல்றாங்கன்னா vijay வந்து ஒரு பி டீமா செயல்படுறாரு
சார். நிறைய பேர் சொல்லுவாங்க சார், நிறைய ட்ரோல்ஸ் வருது, எங்களை நிறைய சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் தட்டி விட்டு போயிட்டே இருப்போம். இதெல்லாம் நாங்கள் சீரியஸாக எடுத்துக்கிற மாதிரியே இல்லை. எங்களோட வெற்றி அவ்வளோதான். இப்போ யார் யார் பேச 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 எங்களை உயரத்துக்கு தான் கொண்டுட்டு போகிறாங்க. இன்னும் பேசிட்டோம், நாங்கள் எதிர்பார்த்து கொண்டுட்டே இருக்கோம்.
ரசிகர்கள் தான் இப்போ தொண்டர்களா மாறி இருக்கீங்க அப்படின்னும் போது அரசு
யார் சார் சொன்னா? கிடையவே கிடையாது சார்.
அப்படி கிடையாது.
பெரியவங்க வீட்டில் பெரியவங்க தலைமுறை இருக்கவங்க, வீட்டில் இருக்கவங்க, குழந்தைங்கள்லேருந்து விஜயை பிடிக்கும்னா இப்போ ஒரு மாற்றம் வேணும் சார். ஒரே டைம் இந்த வருஷம் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, எதுவுமே இல்லை. இனிமேல் வர ஆட்சி எங்களுக்காக நடக்கும்ன்றதுக்காக நாங்கள் எங்களோட தளபதியை கொண்டுட்டு வரோம்.
இல்ல, விஜயோட ரசிகர்ன்றதுக்காக vijay ஓட்டு போடணுன்றது ஒண்ணு இருக்குல்ல? அப்படியெல்லாம் கிடையாது
அப்படியெல்லாம் கிடையாது சார். சார் மக்கள் பேசுறது சொல்லிட்டுங்களா, நிறைய ட்ரோல் வருது, நிறைய யூடியூபர்ஸ் நிறைய நிறைய வருது. அதெல்லாம் எதுவும் கேர் பண்ணாதீங்க. 2026 எங்களுடைய tvk தளபதி மட்டும்தான்
18% கொடுத்துருக்காங்க. சி ஓட்டர்ஸ்ல வந்து கத்து
சார். சி ஓட்டர்ஸ் அது வருதுதான் சார், இது பாதி தான் சார், மீதி சூறாவளி இருக்கு சார். எங்க தளபதி மைக்கத்து பேசினாலே புரளையாகுது. இன்னும் இருக்கு சார், எதிர்பாருங்க, வெயிட் பண்றோம். I am waiting, அவ்வளோதான்.
நீங்களே சொன்னீங்க தளபதி இன்னும் வந்து பேசவே ஆரம்பிக்கலன்னு சொல்லி. முன்னாடியே
முன்னாடியே இவ்வளவு பதட்டம்
சார் அவர் சொல்றாங்க, ஒருத்தவங்க
18%
தமிழ்நாட்டுல, இவ்வளவு
சொன்னாங்க
இதுக்கப்புறம்.
பயம்.
மீடியால
தளபதி வந்தா நிறைய மாற்றங்கள் வரும், அதனால
வந்து நாங்க எழுதி கொடுத்துதான். இப்போ எங்க தளபதி எங்களுக்கு யாரும் எழுதி கொடுக்கல, எங்களுக்கா தெரியுது, நாங்களா பேசுறோம். எங்க பின்னாடி எந்த பேப்பரெல்லாம் எழுதி கொடுக்கல, கொல்லல. எழுதி கொடுத்து பேசுற கூட்டம் இருக்கு, அவங்கள முதல்ல போய் விசாரிங்க, எங்களை விட்டுருங்க.
களத்துல இறங்காமவே 18%.
நாங்க 26 CM seat மட்டும்தான்.
களத்துல இறங்கினா எத்தனை சதவீதம்ன்றதை நினைச்சு பாருங்க.
டிஎம்கே ஏடிஎம்கே ஆட்சியில இருக்கிறவங்களே இன்னைக்கு தளபதிக்கு தான் 2026 ஓட்டு போடுறேன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ரசிகர்களால மட்டும் தளபதி ஜெயிக்க மாட்டார்.
பாதி பேர் அதுல இருந்து வெளியில வரலீங்களா சார்? நிறைய வந்திருக்காங்க.
ரசிகர்களால மட்டும் கிடையாது, நான் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் தளபதிக்காக வெயிட்டிங்ல இருக்காங்க.
கட்சியில இருந்து வந்திருக்கோம் நாங்க ஏடிஎம்கேல இருந்து வந்திருக்கோம்.
2026 தளபதி
நாங்க ஏடிஎம்கேல இருந்தோம் நாங்க முன்னாடி.
ஏடிஎம்ல இருந்திருக்கீங்க.
நாங்க இப்ப vijay அண்ணன் விஜய்க்காக வந்திருக்கோம்.
vijay ரசிகரா இருந்தீங்களா இல்ல எப்படி?
vijay ரசிகர் கிடையாது சார்.
ரசிகர் கிடையாது,
நாங்க எங்க ஃபேமிலி, ஒட்டுமொத்த ஃபேமிலி, எங்க வீட்டுல வந்து 50 ஓட்டு, 50 ஓட்டு ஏடிஎம்கே தான் விழும். ஆனா இன்னைக்கு நாங்க வந்து vijay தளபதி விஜய்க்காக வந்து நிக்கிறோம் நாங்க. அப்ப நாங்க அவருக்காக நாங்க வேலை செய்வோம், அவருக்காக நாங்க பாடுபடுவோம்.
கண்டிப்பா வெற்றி நிச்சயம் சார் எங்களுக்கு.
எங்களுக்காக அவர் பாடுபடும் போது அவருக்காக நாங்க பாடுபடுவோம்.
எடப்பாடி விட நல்லா பண்றான்னு நினைக்கிறீங்க vijay?
அப்படி கிடையாது சார். அம்மாவுக்காக நாங்க நின்னோம் சார்.
அப்படி
அம்மா போன பிறகு நாங்க தளபதிக்காக நாங்க நிக்கிறோம் சார்.
சார் வெற்றி பெற வைப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா சார்.
ஏன்னா இது உங்க முதல் போராட்டம் நினைக்கிறேன் இல்லையா?
இல்ல சார்,
இல்ல சார், ஏற்கனவே
இல்லையே, ஏற்கனவே ஒரு போராட்டம் பண்ணாங்க, ஏற்கனவே கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று பண்ணோம்.
ஏற்கனவே போராட்டம் நடந்திருக்கு சார்.
ஓகே, ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்க vijay? கண்டிப்பா
கண்டிப்பா சார்.
நினைப்பாரு இல்ல சார், வெற்றி
மத்த கட்சியை விட,
நினைக்கிறோம்ல சார்,
நிச்சயமே,
ஆனா மத்த கட்சியை விட
ஜெயிப்பார்.
அவ்வளவுதான்.
வந்து
யூடியூப்ல இருந்து பெண்களுக்கான முக்கியத்துவம் எங்களோட தளபதி நாங்க கொடுத்துருக்கோம்.
இன்ஸ்டாவில இருந்து எல்லாத்தையுமே பாருங்க. யார் ஜெயிச்சிருவாங்களோன்னு பயத்துல எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. புரியுதுங்களா?
இல்ல, இப்போ 75 வருஷமா இருக்கிற திமுக ஏன் இப்போ வந்து தவெக வந்து பயப்படணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க, பயப்படுறாங்க. பா அதாவது அப்படி கிடையாது. 75 வருஷம் 80 வருஷம் அதெல்லாம் நினைக்காதீங்க.
நாங்க பயப்படலையே, அவங்க பயப்படுறாங்கல்ல தவெகவை பார்த்து.
இப்போ அவர் வந்து இப்போ vijay அவர்கள் வந்து வரணும்னு ஆசைப்பட்டிருக்காரு.
மத்த கட்சிகள், ஆனா மத்த கட்சிகளை விட தமிழக வெற்றி கழகத்துக்கு பெண்கள் கூட்டம் அதிகமா இருக்குதுண்ணே. சின்ன குழந்தைங்க மட்டும் இல்ல, வயசான பாட்டிங்க வர தளபதி வரணும்னு நினைக்கிறாங்க.
பெண்கள் மட்டும் இல்லப்பா, இளைஞர் கூட்டங்கள் அதிகம் அதிகம் அதிகம்.
பெண்கள் கூட்டம் அதிகமா இருக்கு, அதே மாதிரி இளைஞர்கள் கூட்டம் அதிகமா இருக்கு. அதனால 2026 CM சீட்டு தளபதி கண்டிப்பா உட்காருவாரு.
ஸோ கண்டிப்பா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கு, கண்டிப்பா ஜெயிப்பாரு.
இப்போ வந்து போராட்டம் நடந்திருக்கு. இந்த போராட்டத்தை பத்தி சொல்லுங்களா முதல்ல.
ஆமாம், இந்த போராட்டம் வந்து
மக்களுக்கு அந்த வக்கம் அந்த விஷயத்தை பத்தி
அதான் முஸ்லீம்களோட உரிமைக்காக போராடி இருக்கிறோம். இது வந்து ரெண்டாவது கண்டன ஆர்ப்பாட்டம். ஏற்கனவே மகளிருக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தினோம். இது வந்து ரெண்டாவது ஆர்ப்பாட்டம். அதாவது vijay வந்துட்டு எந்த ஒரு இதுலேயும் வந்துட்டு இறங்கலை, வெளியிலே வரலை, அவர் வந்து ஒர்க் அட் ஹோம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார்.
நிறைய பேர் சொல்றாங்க, திமுகல இருந்து சொல்றாங்க.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது எதுவுமே வந்து அண்ணனோட வழித்துணை இல்லாமல் நாங்கள் எதுவுமே இறங்கலை, எதுவுமே செய்யலை. அண்ணனோட இது அண்ணன் சொல்லாமல் நாங்கள் எதுவுமே ஆர்ப்பாட்டம் நடத்தலை. எல்லாமே அண்ணனோட இதில் தான். அண்ணன் வந்து ஒர்க் அட் ஹோமாக கூட இருக்கட்டும், அண்ணன் வீட்டிலேருந்து என்ன செய்யணும்னு சொல்லி எங்களுக்கு வழி நடத்துகிறாரோ அதை தான் நாங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
படத்துல மட்டும் நடிச்சிட்டு இருக்காரு. இப்ப தளபதி 69 முடிச்சுட்டு இந்த ஜனநாயகன் முடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம்
மக்களுக்கான தேவைகள் போராட்டங்கள் அதிகமா இருக்கு இல்லையா? அரசியல் கட்சி ஆரம்பிச்ச அப்புறம் படங்கள்
ஆமாம். அதாவது இப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, களத்தில் இறங்கி வேலை பார்க்கல vijay அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயோட இதை வந்து என்ன செய்யணுன்றதை அதை நாங்கள் வந்து களத்தில் இறங்கி வேலை பார்க்க சொன்னார். அதுபடி நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆட்டோமேட்டிக்காக வர்ற 2026 கண்டிப்பாக vijay வெற்றி கழகம் ஜெயிக்கும்.
எப்படி நான் அவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க? ரெண்டாவது ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் தானே.
அதான் இப்போ சி ஓட்டர்ஸில் நீங்களே பார்த்துருப்பீங்க, ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் வந்து vijay வந்து களத்தில் இறங்கலைன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆனா அது 30.
என்னமோ தான் வந்து ஒரு சில திட்டங்கள்லாம் வச்சுருக்காரு, நிறைய நடைமுறை கொண்டு வர போகிறாங்க, நிறைய போராட்டங்கள், அதே மாதிரி மக்களுக்கு என்னென்ன தேவைகள்னு சொல்லி வீடு சந்திக்கிறது, இந்த மாதிரி நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் vijay இறங்கி வந்து எல்லா ஏரியாவும் வந்து சந்திக்க போகிறாரு. அதெல்லாம் பண்ணும்போது இன்னும் வந்து மக்களுக்கு ஆதரவு கண்டிப்பாக அதிகமாக.
அப்ப இதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டாரு, அரசியல் தான், முழு நேரம் அரசியல் தான்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் மக்களுக்காக தான் அவர் வந்து முழு பணியை செய்ய போகிறேன்னு சொல்லி அவர் சொன்னது தான்.
தளபதி 70 வராது. ஏன்னா இப்ப ஆதவ அர்ஜுனா லைட்டா தளபதி 70 வரும், 70 வரும்ன்ற மாதிரி பேசியிருக்காரு. அதுங்க
அவர் தளபதி என்ன சொன்னாரோ அதை நான் 1000 பேர் சொல்லுவாங்க. நான் அவர் அதுக்கு வெளியில் கூட நிறைய பேர் சொல்கிறாங்க, அது எல்லாமே நடக்க போகிறதில்ல. தளபதி என்ன வந்து மக்களுக்கு வந்து ஒரு இது சொன்னாரோ அதை செய்வார் கண்டிப்பாண்ணா.
இறங்கி வேலை வேலை பாப்பாரு நினைக்கிறேன்.